விடாமுயற்சி படத்தில் நடித்த நடிகர், நடிகை, டெக்னீஷியன்களோட சம்பளம்லாம் எவ்வளோ எவ்வளோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி தான் இப்போ வேற லெவல் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஏன்னா டிக்கெட் சேல்னா இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி, தலை இஸ் பேக்குன்ற மாதிரி வேற லெவலில் டிக்கெட்லாம் தீயா வித்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அந்த படத்தோட ஒரு அப்டேட்டாக இந்த சேலரி அப்டேட் பண்ணலான்னு பார்த்தோம். இல்லை முதல்ல இந்த படத்தோட கேப்டன் ஆஃப் ஷிப் நம்ம மகிழ் திருமேனியோட சம்பளமாக பார்த்தீங்கன்னா 10 கோடி அவர் சம்பளம் கொடுத்துருக்காங்க. நம்ம லைக்கா ஆக்சுவலி மகிழ் திருமேனி அவரோட சம்பளமாக 3 கோடி 5 கோடி அந்த ரேஞ்சில் தான் வாங்கிட்டு இருந்தார் இதுக்கு முன்னாடி. இது ஒரு பெரிய பட்ஜெட், இது ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்றதுனால அவர் சந்தோஷப்படுத்தணுன்ற மாதிரி அவரோட சம்பளத்தை கொஞ்சம் 10 கோடி கிட்ட கொடுத்து சந்தோஷமா இருந்தாங்கன்னா படம் இன்னும் நல்லா வர மாதிரி யோசிச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஸோ நம்ம மகிழ் திருமேனி 10 கோடி. அடுத்ததான் இந்த படத்தோட மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் அனிருத். அனிருத் பொதுவாக இப்போ எல்லா பெரிய படங்களுக்குமே 5 கோடி வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த ரேஞ்சில் அனிருத்துக்கு பேசிக்காக 5 கோடின்றது கொடுத்துறாங்க. அனிருத் வந்து உங்களுக்கு சில சின்ன படங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வாங்குறாரு. ஆனால் பெரிய ஹீரோ படங்களுக்குலாம் அவரோட சம்பளம் 5 கோடின்ற ரேஞ்சில் தான் இருக்கும். அடுத்ததாக படத்தில் முக்கியமாக கேரக்டர் பண்ணியிருக்க ரெஜினா. ரெஜினா வந்து ஒரு ஹீரோயினா படம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஹீரோயினா பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரேஞ்சில் தான் தோராயமாக சேலரி வாங்குவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அவங்க வில்லி மாதிரி தான் ஆக்சுவலி நம்ம அர்ஜுனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதோட இது ஒரு பெரிய பட்ஜெட் படம்ன்றதுனால சின்ன சம்பளம்லாம் தர மாட்டாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 80 லட்ச ரூபாய் இந்த படத்துக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. நம்ம லைக்கல ரெஜினாக்கு இப்போ மார்க்கெட் பெருசாக இல்லைன்னு தான் சொல்லும். ஹீரோயினா அவங்க ஆல்ரெடி வில்லியா நடிச்சிட்டாலும் இந்த படத்தில் வந்து வில்லியா பண்றதுனால திருப்பி அவங்களுக்கு மார்க்கெட் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. சரி பாப்போம் அது வருதான்ட்டு. அடுத்ததா ஆரவ். ஆரவ் வந்து இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அவர் தான் வில்லன்ற மாதிரி பெருசாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆக்ஷன் கிங்லாம் உள்ள வந்துட்டாரு. இனிமே ஆரோவுக்கு இந்த படத்தில் ஒரு சம கேரக்டர்னு சொல்லலாம். ஏன்னா மகிழ் திருமேனி அவரோட ப்ரீவியஸ் படமான கழகத்தலைவன்லேயே சம கேரக்டர் ஆக்சுவலி மெயின் வில்லன் கேரக்டரே கொடுத்திருந்தாரு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இந்த படத்துலையும் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ்லாம் நல்லா இருக்கும். ஸோ அவரோட சம்பளமா விடாமுயற்சி படத்துக்கு 1 கோடி கிட்ட கொடுத்துருக்கதா சொல்றாங்க. ஆக்சுவலி நம்ம ஆரோவுக்கு வந்து ஹீரோவெல்லாம் பண்ணா 10 லட்சம் 20 லட்சம் தான் தருவாங்க. மேக்ஸிமம் 50 லட்சம் அந்த மாதிரி தான் வாங்குவாரு. ஆனா வில்லனா கழக தலைவன்ல பண்ணியிருக்காரு. அதுக்கே கூட அவருக்கு அவ்வளவு சேலரிலாம் கிடையாது. பட் இது ஒரு பெரிய பட்ஜெட் படம், நம்ம தலலாம் வந்து இன்வால்வ் ஆகி இந்த அளவுக்கு சேலரி வந்திருக்கு. அடுத்ததா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அவர் இந்த படத்துக்கோசம் 6 கோடி சம்பளம் வாங்குறாரு. இந்த 6 கோடின்றது அர்ஜுனுக்கு ஒரு பெரிய சேலரி தான் சொல்லும். ஏன்னா ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்குலாம் இன்னைக்கு படங்கள் பெருசா சம்பளம் கொடுக்குற அளவுக்கே கிடையாது. அதை தாண்டி வில்லனா பண்ணாலும் இவ்வளவு பெரிய சம்பளம்லாம் தரமாட்டாங்க. பட் நம்ம அஜித் விஜய் படங்களுக்காக அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சம்பளம், ஏன்னா ஒரு பெரிய ஹீரோன்றதை அவங்களாம் மைண்ட் பண்ணிருக்காங்க. அதே சமயம் இங்க நம்ம மங்காத்தாவும் ஹிட் ஆயிருக்கு. மங்காத்தா பேஸ்லேயே இந்த படமும் இருக்கு. ஆனா மங்காத்தால வந்து ஒரு வில்லன் சொல்ல முடியாது. அவர் தான் அங்க நல்லவர் ஹீரோ அப்படின்ற மாதிரி வந்து கிளைமேக்ஸ்ல வந்து ஃப்ரெண்டுன்ற மாதிரி முடியும். பட் அவர் இங்க விடாமுயற்சியில வில்லனா தான் இருக்காரு. இல்ல ஒரு முழு வில்லனா இருக்கான்றது மட்டும் இல்லாம ஆக்சுவலி லியோல ஆகட்டும் இதுலயே ஆகட்டும் இன்னொரு வில்லங்களும் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துறாங்க. ஆரோ ஆகட்டும் அங்க சஞ்சய் தத் ஆகட்டும். என்னதான் இருந்தாலும் லியோலயே நம்ம அர்ஜுன் தான் கடைசியில வில்லனா பெருசா நின்று இருப்பாரு. பாப்போம் படம் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் 2 நாள் வந்துட போகுது. அர்ஜுனுக்கு நிறைய பேர் இந்த சம்பளம் கம்மின்ற மாதிரி யோசிக்கலாம். இதுக்கு மேல எப்படிங்க சம்பளம் தருவாங்க? ஏன்னா மார்க்கெட் ரேஞ்சுன்ற ஒன்று கண்டிப்பா இருந்துட்டு தான் இருக்குது. ஆக்சுவலி அர்ஜுன் மங்காத்தா நடிக்கிற டைம்ல இந்த மாதிரியான ரேஞ்சு சேலரி வந்து கொஞ்சம் கம்மி மீட்டு எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி கேரக்டருக்கு. ஆனா இன்னைக்கு ரேஞ்சில் வந்து அவரும் கொஞ்சம் டவுன் ஆகிட்டாரு. சரத்குமார் இன்னும் பல பேர் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நிறைய வந்துட்டாங்க. ஸோ இதுவே ஒரு பெஸ்டான ஒரு சேலரி தான் சொல்லி ஆகணும். இந்த சேலரிக்கு நம்ம ஆக்ஷன் கிங் ஹாப்பி தாங்க. அதான் நம்ம படத்தோட ஹீரோயினி த்ரிஷா.
திரிஷா இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிஃபோர் ஆயிடுச்சுல. அப்போ வந்து அவங்களுக்கு 6 கோடி ரேஞ்சில் தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் 8 கோடி கிட்ட அவங்களுக்கு முடிவாயிருக்கு. ஆனால் அவங்க மார்க்கெட் வந்து பொன்னியின் செல்வனில் ஏறினது இந்த படம் வரும்போது இருந்தோட இன்னைக்கு பெருசாக இருக்கு. அவங்களுக்கு குட் பேட் அக்லிலே கொஞ்சம் ஜாஸ்தி பேருக்குன்றதை தாண்டி இன்னைக்கு அவங்க 12 கோடி வரைக்கும் சம்பளம் கேட்குறாங்க. ஏன்னா பல படங்கள் கையில் வச்சிருக்காங்க. பட் இதுக்கு மத்தியில் அவங்க ஐடென்டிட்டி ஒரு மலையாள படத்தில் நடிச்சாங்க. ஆனால் அதில் அவங்க சம்பளம் ரொம்ப கம்மி தான். எனிவே திரிஷாக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு 8 கோடி சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த படத்தில் நம்ம அர்ஜுன் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது திரிஷாக்கு கேரக்டரேஷன் கம்மி தான். இருந்தாலும் திரிஷாவோட மார்க்கெட், திரிஷாவோட அந்த ரேஞ்சுன்றதுலாம் ரொம்ப பெருசு. இன்னைக்கு ரேஞ்சில் அஜித்துக்கு வந்து ஆப்டான ஹீரோயின்கள் பார்க்கும்போது அதில் கண்டிப்பாக திரிஷா பொருந்துவாங்க. ஏன்னா நம்ம தலை சின்ன பொண்ணுக்குள்ள நடிக்க மாட்டார், அவர் ரேஞ்சுக்கு பார்ப்பாரு. ஸோ அதில் வந்து இமேஜும் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரினா அதில் திரிஷா விட்டு ஆள் கிடையாது. ஸோ கொடுத்து தான் ஆகணும். சரி ஓகே, அடுத்ததான் நம்ம கதை நாயகன் நம்ம தலை அஜித் குமாருக்கு இந்த விடாமுயற்சி படத்துக்கு சம்பளமாக 105 கோடி கொடுத்துருக்காங்க. 105 கோடின்றதே நம்ம தலை தான் 100 கோடியை வந்து கேட்டிருக்காரு. ஸோ லைக்கா வந்து நீங்களே 100 கோடி கேட்டீங்க, அதே அமௌண்ட் கொடுத்தா அப்புறம் எங்களுக்கு என்ன ப்ரௌட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 5 கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா நம்ம தலை வந்து நான் கேட்ட சேலரியே எனக்கு போதும்னு சொல்லிட்டு 100 கோடி மட்டும் தான் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. இன்னொன்று அவர் இந்த படம் விடாமுயற்சி வரும்போது அவருக்கு இருந்த மார்க்கெட்டுக்கும் இப்போ வந்து நம்ம தளபதிலாம் வந்து அரசியலுக்கு போயிடுறாருன்னு சொல்லிட்டாங்க. குட் பேட் அக்லிலேயே அவருக்கு சம்பளம் அதிகமாச்சுன்றதை தாண்டி இந்த ரெண்டு படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அவரோட சம்பளம் இன்னும் மிக பெருசா, அதாவது 200 குரோரா தொடும் அப்படிங்கிற மாதிரி தான். அதை தாண்டி போனாலும் ஆச்சரியம் இல்லை இந்த ரெண்டு படத்தோட வெற்றியை பொறுத்துங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம தலைக்கு விடாமுயற்சி படத்துக்கு 100 கோடிக்கு மேலே சேலரி கிடைச்சிருக்கு.